ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜீவவிருட்சம் Part 2 சீரீஸில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற பகுதி ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் வசனம் 23, 24. 23வது வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டால், தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். எதற்காக? அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த. 24வது வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டால், ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார் நம்ம பார்க்கோம். இப்போ இந்த ரெண்டு வசனத்தில் ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று, ஆதாம் பண்படுத்தப்படும்படி அனுப்பப்பட்டான். ரெண்டாவது, போகும் பாதை ஏதேனில் ஜீவ விருட்சத்திற்கு போகும் பாதை காவல் செய்யப்பட்டது. யாருனால அப்படின்னு பார்த்தா வீசிக்கொண்டு இருக்கிற சுடரொளி பட்டயத்தினாலையும் கேருபீன்களாலையும் காவல் செய்யப்பட்டது நம்ம பார்க்குறோம். ஆக இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்க்கும்போது இங்கே ஆதாமுக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, காவல் காக்கிற வேலை வந்து இன்னொருத்தட்ட கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது சுடரொளி பட்டயத்திடம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதே இது ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னா, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தா நம்ம பார்க்குறோம். அப்போ துவக்கத்தில் ஏதேன் தோட்டத்தை பண்படுத்துகிற பொறுப்பும் சரி, அதை காக்கிற பொறுப்பும் சரி யாருக்கு கொடுக்கப்பட்டது? ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆதாம் பாவம் செய்த பொழுது அவனுடைய பொறுப்பு அவனிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இப்போ அவனுக்கு கொடுக்கப்பட்டது ஏதேன் தோட்டத்தை பண்படுத்துகிற வேலை இல்லை, ஏதேன் தோட்டத்துக்கு வெளியில், அதாவது அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்தினா என்ன அர்த்தம்? கீழே இருக்கிற பூமியில் இருக்கிற மண்ணையா? நிச்சயமாக இல்லை. இது எதை குறிக்குது அப்படின்னா, அவன் எடுக்கப்பட்ட மண், அதாவது மனுஷன் வந்து எங்கே இருந்து உருவானானா மண்ணிலிருந்து உருவானான்னு நம்ம பார்க்கோம். அப்போ மண்ணாலாகிய மனுஷன் தன்னை பண்படுத்தும்படிக்கு தேவன் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். இதுதான் வந்து இந்த 23வது வசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை. ஆக எப்படி பண்படுத்துவது? இங்கே வந்து ஆதாம் பண்படுத்தப்படணும் அப்படின்னா அவன் எப்படி பண்படுத்தப்பட்டான், எப்படி பண்படுத்தப்படுவது? பண்படுத்துதல் அப்படின்னா என்ன? ஒரு உழவன் வந்து நிலத்தை எப்படி பண்படுத்துவான்? எதுக்காக அவன் பண்படுத்துறான்? ஒரு விதையை விதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை அவன் பண்படுத்தினா தான் அது நல்ல விளைச்சலை கொடுக்கும். ஸோ உழவன் வந்து நிலத்தை பண்படுத்தும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய வேண்டாத பொருட்கள் எல்லாம் உழும் பொழுது மேலே வரும், அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது விஷயம், பெரிய பெரிய கட்டியாக மண்கள் இருந்துச்சு அப்படின்னா அது உடைக்கப்பட்டு ஈஸியாக வந்து அந்த விதைகள் நடுறதுக்கு ஏதுவாக அது மாறும். மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா, அதில் நிறைய வந்து ஏர் சர்க்குலேஷன் இருக்கும் உழும் பொழுது. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற தண்ணி வந்து ஈஸியாக வந்து அந்த நிலத்தினால வாங்கி கொள்ளப்படும். அப்போ அதில் ஈஸியாக விதைகள் வந்து வளர ஆரம்பிக்கும், வேரூன்ற ஆரம்பிக்கும், மிகுந்த கனிகளை கொடுக்கும். இதுதான் வந்து ஒரு உழவன் நிலத்தை பண்படுத்துவதற்கான காரணம். இப்போ நம்ம வந்து மனுஷனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏன் மனுஷன் பண்படுத்தப்பட வேண்டும்? ஏன் பேசாமல் அப்படியே விட்டுறலாமே? ஏன் கடவுள் ஆதாமை போய் நீ பண்படுன்னு சொல்லி உன்னை பண்படுத்திக்கோன்னு சொல்லி ஏன் அனுப்புனாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எசேக்கியேல் 18:20 சொல்லுது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். நம்ம பாவத்திலேருந்து விடுதலை பெறாமல் பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய ஆத்துமா சாகும். அப்போ ஆத்துமா செத்துச்சு அப்படின்னா நம்மளால் பரலோகத்திற்கு போகவே முடியாது. ஆகவே நாம் நம்மை பண்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். அதனால தான் இதயத்தை நம்ம பண்படுத்த வேண்டும். எப்படி பண்படுத்த வேண்டும்? நம்முடைய பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம அறிக்கையிடும் பொழுது அது நம்மளுடைய இருதயம் உடைக்கப்படும். நம்முடைய பாவ உணர்வுகள், வலிகள், வேதனைகள் எல்லாம் வெளியேறும். அப்போ நம்மளுடைய இதயம் ரொம்ப லகுவாக மாறும். அதற்கப்புறம் நம்மளுடைய இதயத்தில் கொடுக்கப்படுகிற வார்த்தைகள் ஈஸியாக வேரூன்ற ஆரம்பித்து அது மிகுந்த கனிகளை கொடுக்கும்னு நம்ம பார்க்குறோம். இதயத்தை பண்படுத்தியாச்சு, அதில் ஏன் நம்ம வார்த்தையை விதைக்கணும்? வார்த்தையோட ரோல் இங்கே என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சங்கீதம் 119:11 வசனம் சொல்லுது, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் அப்படின்னு தாவீது சொல்கிறாரு. இப்போ எதுக்காக அவருடைய வார்த்தையை வைத்தார்? அவருக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு, அதாவது பிதாவுக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு. ஆகவே இந்த வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தில் இருக்கும்போது நாம் பாவம் செய்ய முடியாது. அதுதான் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள பாவம் செய்கிறவர்கள் உள்ளே நுழையாதபடிக்கு சுடரொளி பட்டயம் காவலாக வைக்கப்பட்டது. சுடரொளி பட்டயம்ன்றது வேறு எதுவும் இல்லை, வார்த்தை. வெளிப்படுத்தின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்லுது, அவருடைய வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் வந்ததுன்னு சொல்லிட்டு. அந்த இருபுறம் கருக்குள்ள பட்டயம்ன்றது அவருடைய வார்த்தையை குறிக்கிறது. அதே போல் சுடர் ஒளின்றது அவருடைய பரிசுத்த பிரசனத்தை குறிக்குது. கேருபீன்கள்ன்றது எப்பொழுதுமே ஆண்டவருடைய பிரசனத்தில் இருக்கக்கூடிய கேருபீன்கள் அந்த இடத்துலையும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆகவே நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை காத்து கொண்டோம் அப்படின்னா வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அதாவது நாம் பண்படுத்தி கொண்டு நம்மை வெற்றியுள்ள வாழ்க்கை பாதையில் நாம் நடத்தி சென்றால் நாம் நிச்சயமாகவே ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருப்போம். நாம் ஜெயம் கொள்ளும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2:7 சொல்லுது, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு பரதீசில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுப்பேன் என்று சொல்லுகிறது. ஆகவே நாம் நம்மை பண்படுத்தி கொள்ள அழைக்கப்படுகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களை நாங்கள் பண்படுத்தி கொண்டு ஆண்டவரே நாங்கள் ஜெயம் கொள்கிறவர்களாய் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆமென்.